வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் இடைகால் காசிதர்மம் தார் ரோட்டில் ஒரு எண்பத்தெட்டு சென்ட் தோட்டம் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். தென்காசி மாவட்டத்தில் உங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல நம்ம இடங்கள் பேசி முடிச்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த தோட்டத்தில் ஃபுல்லாகவே உங்களுக்கு தென்னை மரங்கள் தான். நல்ல செழிப்பான பகுதியில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு தார் ரோட் ஃபேஸில் தோட்டம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஸோ மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல செழிப்பில் இருக்குது, காய்களுமே நல்லா விழுந்துட்டுருக்கு. இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு வசதி ஒன்று அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. தண்ணீர் வசதி ரொம்பவே நல்லா இருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸ் தான் உங்களுக்கு. ஸோ மரங்களுக்கு எப்போனாலும் நீங்கள் தண்ணி பாய்ச்சிக்கலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை இந்த மாதிரி அமைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இடத்த நீங்கள் யோசிக்கலாம். மரங்களை பார்த்தீங்கனாலே தெரியும், தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காய்ச்சிட்ருக்கு. ஸோ நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க தோப்பை. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தோப்பை மெயின்டைன் பண்ணாமல் போட்டிருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி இல்லாமல் நல்லா தோப்பை மெயின்டைன் பண்ணி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மரங்களுமே நல்லா செழிப்பாக இருக்குது. தென்னை மரங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஊடு பயிர் மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அது இல்லாமல் மரங்களும் வச்சு விட்டுக்கலாம், நல்லா வளரும் உங்களுக்கு. தண்ணீர் வசதியும் ரொம்பவே நல்லா இருக்குது. அது இல்லாமல் சின்ன சின்ன கன்று மரங்களும் அங்கங்கே வச்சு விட்ருக்குறாங்க. ஸோ குட்டரக மரங்கள் எல்லாமே தார் ரோட் ஃபேஸில் தோட்டம் இங்கே வந்து ரொம்ப அமையிறது கிடையாது. உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இடத்த நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். தொழில் சார்ந்த தேவைகளும் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஸோ நல்ல ஒரு வருவாய் ஈட்டலாம். தண்ணீர் வசதி நல்லா இருக்குது. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நல்ல செழிப்பான பகுதியும் கூட. இந்த தோட்டத்துலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை மூணு கிலோமீட்டரில் செங்கோட்டை கடையனூர் மெயின் ரோடு வந்துடும். இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடையனூர் அமைஞ்சிருக்கு. So Madurai Tenkasi main road நம்ம எடுத்துக்கலாம். இந்த தோட்டத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த தோட்டத்தை நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி எவ்வளோ ரேட் நம்ம குறைச்சி முடிக்க முடியுமோ நம்ம முடிக்கலாம். நல்ல ஒரு செழிப்பான பகுதியில் நல்ல ஒரு தார் ரோட் ஃபேஸில் ஃபார்ம் ஹவுஸ், கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை இந்த மாதிரி தொழில் சார்ந்த தேவைகளுக்கும் இந்த தோப்பை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனால விற்கிறதுனால நீங்கள் டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.